அண்ணாமலையை பற்றி கூடவே இருந்த அமர் போட்டுடைத்த சீக்ரெட் தமிழக முதல்வர் அண்ணாமலைதான். இதோ அந்த காரணம். பாஜக தலைவர் பதவியில் அண்ணாமலை இல்லை என்றாலும் ஒவ்வொரு நாளும் அண்ணாமலை சார்ந்த செய்திகள் அதிகம் மக்கள் பகிரப்பட்டு வரும் நிலையில் பாஜகவை சேர்ந்த அமர் பிரசாத் ரெட்டி ராஜவேல் நாகராஜன் அவர்கள் உடனான நேர்காணலில் அண்ணாமலை அவர்களுக்கும் அமர் பிரசாத்துக்கும் இடையே நடந்த மறுக்க முடியாத சில விஷயங்களை பகிர்ந்து இருப்பது தற்போது வைரலாக மாறியுள்ளது. அமர் பிரசாத் சொன்னது இதுதான். ஆரம்ப காலத்தில் மோடி கபடி லீக் நடத்தலாமா என கேள்வி விவாதிக்கப்பட்ட போது அதெல்லாம் சேச்சுரேஷன் ஆகிவிட்டது, பாரம்பரிய கபடி விளையாட்டை நடத்தலாம் என சொல்லியிருந்தார் அண்ணாமலை அவர்கள். மோடி கபடி லீக் வெற்றிகரமா செய்து முடித்த பிறகு பல்வேறு விமர்சனங்கள் என்னை சுற்றி எழுந்தாலும் என் மீது நம்பிக்கை வைத்து என் மண் என் மக்கள் பாத யாத்திரை நிகழ்வின் இணை ஒருங்கிணைப்பாளரா பொறுப்பு கொடுத்து இருந்தார் அண்ணாமலை அவர்கள். ஒவ்வொரு விஷயத்தை இப்படி செய்யும் போதுதான் பிரதமருக்காக நான் செய்த ஒரு விஷயத்துக்கு ஒரு கேஸ், கொடி பிடுங்கி இருந்ததாக ஒரு வழக்கு, பொது சொத்துக்கு சேதம் என ஒரு கேஸ், இப்படி எல்லாமே பொருந்தாத கேஸ் என் மீது பதியப்பட்டது என ஒவ்வொன்றாக மனம் திறந்து பேசியுள்ளார். தொடர்ந்து பேசிய அமர், நான் சிறையில் இருந்தபோது உதயநிதி பற்றியோ முதல்வர் பற்றியோ பேசக்கூடாது என சிலர் கூறினர். என்னை பற்றி ஒரு செய்தி வந்தாலும் செய்தித்தாளில் கருப்பு மையிட்டு அழித்து விட்டுதான் நியூஸ் பேப்பர் கையில் வரும். இதையெல்லாம் தாண்டி கட்சியை சார்ந்த ஒருவர் கட்சிக்காக போராடி ஜெயிலுக்கு சென்றால் அவர்களுடைய குடும்பத்துக்கு தேவையான உதவியை ஜெயிலுக்கு சென்றவர் திரும்பி வரும் வரை செய்வார் அண்ணாமலை அண்ணா அவர்கள். இவ்ளோ கஷ்டப்பட்டது எல்லாம் எப்படியும் திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதுதான் ஒரே ஒரு குறி. எப்போ என்னைக்குன்னு தெரியல. ஆனா அண்ணாமலை அவர்கள் ஒரு நாள் தமிழக முதல்வராக இருப்பார். அவருக்கு இன்னும் எவ்வளோ வயசு இருக்கு. ஒரு 40 வயது மட்டுமே ஆன இளம் அரசியல்வாதி, 40 வருட அனுபவம் மிக்க ஒரு அரசியல்வாதி போல் பல முக்கிய கட்சிகளை ஒருங்கிணைத்து வழிநடத்திய அண்ணாமலை 3% இருந்து 18% வரை வாக்கு சதவீதம் உயர்த்தி காட்டியவர் அண்ணாமலை என புகழ்ந்து பேசி இருக்கிறார் அமர்.
வரலாற்றுல ஒரு நாள் அவர் முதலமைச்சராக இருப்பார். அது என்னைக்குன்னு எனக்கு தெரியாது. இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்ன உடனே அவரோட அத்தனை பேர் காம்படேட்டர்ஸ் இந்த வீடியோவை கட் பண்ணி டெல்லிக்கு அனுப்புவாங்க. பார்த்தீங்களா, அமர் அவர் முதலமைச்சராக இருப்பார். டெல்லியில் இருக்கிறவங்களுக்கும் சொல்கிறேன், அவர் ஒரு நாள் முதலமைச்சராக இருப்பார். நீங்கள் you need to understand, we all come from very strong background. எங்களை அழிக்க முடியாது, அசைக்க வேணால் முடியும். கொஞ்சம் அப்படி ஷேக் பண்ணலாம், அழிக்க முடியாது. உறுதியாக சொல்கிறேன். இதை அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களே என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. தம்பி 20 வருஷம் கழிச்சு நீங்கள் தானே, யார் இருக்காங்க? அவங்க பையனை வச்சுட்டு சொன்னாங்க.
கரெக்ட்.
20 வருஷம் கழிச்சு நீங்கள் தானே தம்பி, வேறு யாருமே இல்லையே இங்கே. அண்ணாமலையை விட்டு ஆள் இல்லை இங்கே. 20 years down the line, அப்போ 60ல் இருப்பார் அண்ணாமலை அண்ணா, will be in 60. யாருமே இருக்க மாட்டாங்க சார் கேமில். யார் உதயநிதியும் விஜய் இருப்பாங்களா? அவங்க அந்த கணக்கு படி பார்த்தா கூட Vijay must be somewhere around 80 ஆயிடுவார். உதயநிதியும் சம்வேர் அரௌண்ட் 75 80 வந்துருவாங்க.
Yeah.
அப்போ எங்க பேச நாங்கள் தானே. 60ன்றது ஐயா ஸ்டாலின் அவர்கள் இளைஞர் அணி தலைவராக இருந்த ஏஜ் அது. இமேஜின் பண்ணி பாருங்க. ஸோ அண்ணன் அண்ணாமலை அவர்களை நீங்கள் தவிர்க்கவும் முடியாது, தடுக்கவும் முடியாது. One day he will be the chief minister of Tamil Nadu. எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஜாதகம் பார்க்குறவங்க அத்தனை பேருமே வந்து அவர் ஜாதகத்தில் இருக்கு இல்லை, அவர் மத்திய அமைச்சர் ஆவார், அது சார் எல்லாம் சொல்லிட்டாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் முதலமைச்சரே ஆக முடியாதுன்ட்டு ஆகலை. உழைப்புன்ட்டு ஒன்று இருக்குது. அந்த உழைப்புக்கு ஆண்டவன் ஒரு கால்குலேஷன் பண்ணி நம்ம தலையெழுத்தை மாற்றுவோம். தலையெழுத்தே வந்து மாற்ற முடியாதுன்னா அப்புறம் கடவுள் எதுக்கு? அவங்க கிட்ட போய் நம்ம வேண்டுறது எதுக்கு? அவங்களுக்கு நம்ம பண்ணுறக்கூடிய காணிக்கை எதுக்கு? தான தர்மங்கள் எதுக்கு?